செஞ்சுக்கொள்ளணும், அந்த அவருடைய முடிவு என்பதை புரிஞ்சு கொள்ள வேண்டும். ஒரு முறை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு உது எடுத்துக்கு நிற்கிறாங்க. ஒருவர் போறாரு, அவர் குளிக்கிறது தெரியாம இவர் என்ன செய்யறாரு, ஃபத்வா கேட்கறதுக்காக வெயிட் பண்ணி கண்டிக்கிறாரு. இவர் இங்க எல்லாம் கழுவுறாரு. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கழுவிட்டு இவரை கண்ட உடனே சொல்றாரு, இவ்வளவு நேரமா எங்கே ஆயிக்கிறீங்க, இது தெரிந்திருக்க நான் என்ன செஞ்சிருப்பேன், இது தெரிந்திருக்க நான் இந்த மாதிரி உது எடுத்திருக்க மாட்டேன், நீட்டி உது எடுத்திருக்க மாட்டேன். அது அவருடைய சொந்த இஜ்திஹாத், அவர் அப்படி விளங்கி செய்யறாரு. மத்தவங்க காண்றத அவர் என்ன செய்யலாது, விரும்பவில்லை என்றது அந்த செய்தியில் என்ன செய்தி விளங்குது. அதனால நம்ம வந்து சாதாரணமா கழுவு இல்லைன்னா உதுவை விட குளிக்கிறே நல்லமன்னு சொல்லிட்டு போயிட்டு நல்லா தண்ணி ஊத்தி குளிங்க, உழு எடுக்கிற இங்க கொஞ்சம் தானே அப்படின்னு அப்படி இல்லை, இதோட முடிஞ்சுது. இந்த அமைப்பை நம்ம இருக்கு. அப்ப எண்ணிக்கை கூடக்கூடாது, அளவு கூடக்கூடாது. எண்ணிக்கையோட மினிமம் 1, மேக்சிமம் 3 என்பதை புரிந்து கொள்ளணும். தலை விஷயத்துல அபூதாவுதுல உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு வழியா ஒரு செய்தி வருது, 3 முறை மசூ செய்தார்கள் என்று தலையை. அது சாதாரண லைவான செய்தி. தலையை 3 முறை என்ன செய்யக்கூடாது, மசூ செய்யக்கூடாது. ஒரு முறை தான் என்ன செய்யணும், மசூ செய்யணும். அடுத்தது வந்து முறை மாறுதல். இப்ப உதாரணமாக முகத்தை கழுவிட்டு கையை கழுவணும், கையை கழுவிட்டு முகத்தை கழுகலாமா, இப்படி நடக்கலாமாண்டா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதுவை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 100க்கு 90% அதிகமான வேலைகளில் ரசூல் அங்க வளமை அப்படித்தான் செஞ்சுக்கிறாங்க. வாயை கொப்பளித்தல், முகத்தை கழுவுதல், கையை கழுவுதல், இந்த மாதிரி தான் என்ன செஞ்சுக்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்திருக்கிறார்கள். ஆனால் மஅதி கரீப் ரலியல்லாஹு அன்ஹு என்கிற ஒரு நபித்தோழர் வழியாக வரக்கூடிய ஒரு செய்தி, ஒரு தடவை ரசூல் அங்க ஓடர் மாதிரி என்ன செஞ்சாங்க, செய்தார்கள். அப்படின்னா என்ன, கையை கழுவிட்டு முகத்தை கழுவினார்கள். அப்ப என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, தர்த்தீப் என்பது கட்டாயம், ஓடர் முறை என்பது கட்டாயம், விதிவிலக்கான இடங்கள்ல தவிர விதிவிலக்கான இடங்களில் அந்த மாதிரி நடந்து கொள்ளலாம். சில மாதிரியான சூழல்கள் ஏற்பட்டா மட்டும் என்ன செய்யலாம், அந்த மாதிரி நடந்து கொள்ளலாம். அப்படி அதிகமான பட்சத்தில் என்ன செய்யணும், நாங்க வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைபிடித்த இந்த ஓடரை தான் கடைபிடிக்கணும். அடுத்தது தவாலி தராகி என்று சொல்வார்கள். கையை கழுவிட்டீங்க, வைஃப் கூப்பிட்டா திடீர்னு போயிட்டீங்க, வந்தோடனே கண்டினியூ பண்றதா ஃபர்ஸ்ட்ல இருந்து எடுக்கிறதா? உதாரணத்துக்கு சரியா போயிட்டு திடீர்னு வந்தோடனே கண்டினியூ பண்றதா ஃபர்ஸ்ட்ல இருந்து எடுக்கிறதா, இப்படி ஒரு பிரச்சனை என்ன செய்யுது இருந்து கொண்டிருக்குது. நம்ம அதுல எப்படி விளங்கிக் கொள்ளணும் என்று சொன்னால், இதுக்கு நேரடியான செய்திகள் இல்லை, எப்படி விளங்கிக் கொள்ளணும் என்று சொன்னால், வுதுவை மறக்கிற அளவுக்கு நம்ம போயிட்டோம்டா, போற வேலையெல்லாம் முடிஞ்சு சாப்பிட்டெல்லாம் முடிஞ்சு போட்டு எங்க நிப்பட்டு நம்ம என்ன செய்யக்கூடாது, யோசிக்க கூடாது, அது முடிஞ்சுது. அப்படி இல்ல போனமா வந்தமாண்ட லெவல்ல இருந்தா அந்த வேலை முடிச்ச மாதிரி வந்திருந்தோம்னா நம்ம என்ன செய்யலாம், எங்க நீக்கு போஸ்ட் பண்ணோமோ அந்த இடத்துக்கு என்ன செய்யலாம், நாம கண்டினியூ பண்ணலாம். அப்படி இல்லை என்று சொன்னால் திருப்பி என்ன செய்யணும், நம்ம மறுமுறை உது எடுக்கணும் என்பதை நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் உதுவுடைய எனது சுருக்கமான ஒரு நடைமுறை என்பதை நம்ம புரிஞ்சு கொள்ளணும். உதுவுடைய ஒழுங்குமுறை இதுதான். இந்த விஷயத்துல நம்ம ஒரு கவனம் செலுத்தினோம்டா நம்மளுக்கு வஸ்வாசா சந்தேகமா வார இடங்கள்ல விஷயத்துல என்ன செய்யலாம், நம்ம புரிந்து கொள்ளலாம். இதுல கடைசியா ஒரு விஷயத்தை சொல்லிக் கொள்கிறோம். நம்ம ஷவர்ல உது எடுக்கிறோம்னு வைங்களேன், தண்ணி வடிஞ்சிட்டு அதுல உது எடுக்கிறோம். இந்த ஷவர்ல இது போன்றவைகளை நம்ம உது எடுக்கிறோமாக இருந்தால் சில நேரத்துல சிலவங்களுக்கு சந்தேகம், தண்ணி கண்டினியூவா வந்துட்டு இருந்தா உது எடுக்கிறது ஒரு சந்தேகம் உண்டு, கை கழுவப்படுமா இல்லையா? ஆத்துல வைக்கிறீங்க, இன்னொருத்த எவ்வளவு தண்ணி ஓடிக்கிறீங்க, வெளியே வந்து தான் உது எடுக்கணுமா? ஏன் கையை நீங்க கழுவினீங்கன்னா அது ஏற்கனவே தண்ணிக்குள்ள தானே இருக்குது. அப்படியான்னு கேட்டா அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. நம்ம கழுவப்படணும், நீயத்து முக்கியம். கழுவப்படணும் உண்டு. ரெண்டாவது என்னது? நீயத்து முக்கியம் என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். இன்னொரு செய்தியும் கடைசியா நான் சொல்லிக் கொள்கிறேன். உதுவோடு சம்பந்தப்பட்டதுல கடமையான குளிப்பு நம்ம குளிக்கிற டைம்ல உது என்ன செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, அது உழுவுடைய நீயத்து அதுக்குள்ள அடங்கிரும். ஆனா கடமையான குளிப்பு ரசூலுல்லாஹ் நிறைவேற்ற டைம்ல எல்லாம் உது எடுத்துட்டு தான் செஞ்சுக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குளித்திருக்கிறார்கள். ஆனால் உது எடுக்காமல் குளித்தாலும் உது என்ன செஞ்சிடும்? கடமையான குளிப்பு நம்ம குளிக்கிறோமா இந்த உது அதுல அடங்கிரும் என்பதற்கு முஸ்லீம்கள் என்ன செய்து ஆதாரம் இருக்கிறத பாக்குறோம். இப்ப கடமையான குளிப்பு குளிக்க போறோமா, அது நம்ம என்ன செஞ்சிடும்? உழுவுடைய நியத்து அதுக்குள்ள நம்ம குளிச்சாலும் என்ன செஞ்சிடும்? அடங்கிவிடும். அது கடமையான குளிப்புக்கு மட்டும்தான். ஜும்மா குளிப்புக்கோ சுத்தத்துக்கு நம்ம குளிக்கிறோமே சாதாரணமா அந்த குளிப்புக்கோ அல்ல, அது கட்டாயம் உது எடுக்கும். நிறைய பேர் ரெண்டே ஒண்டா விலகி வச்சுக்கிறான். கடமையான குளிப்புக்கு டாபிக் வேற, இது வேற என்பதை என்ன செய்தோம் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் சுருக்கமாக உதுவோடு சம்பந்தப்பட்ட செய்தி. இதோட அந்த உதுவோட அந்த சாப்டர் என்ன செய்து நாங்கள் முடித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக.